திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஏற்கனவே மண்டல செயலாளராக இருந்த வழக்கறிஞர் சித்தார்த்தன் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு தளபதி சுந்தர் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே துணை செயலாளராக நியமிக்கப்பட்ட மீஞ்சூர் சிவராஜ் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மு. ஏகாம்பரம் மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மாதாவரம், ஆவடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆவடி ராமதாஸ் மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். பூந்தமல்லி, திருவள்ளூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு செஞ்சி செல்வம் மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் படிக்கிறேன். திருவள்ளூர் மண்டல செயலாளர் தளபதி சுந்தர், மண்டல துணை செயலாளர்கள் மு. ஏகாம்பரம், ஆவடி ராமதாஸ், செஞ்சி செல்வம். வடசென்னை ஏற்கனவே மண்டல செயலாளராக பொறுப்பில் இருந்த சுபாஷ் சந்திர போஸ் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக ச. அம்பேத் வளவன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். திருவொற்றியூர், ராயபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளராக இருந்த ஜான் அலெக்சாண்டர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக நீல மேலவளவன் மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். ஆர் கே நகர், பெரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே நியமிக்கப்பட்ட எஸ் எம் முனீர் தொடர்ந்து மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார், பணியாற்றுவார். திருவிக்கா நகர், கொளத்தூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே துணை செயலாளராக இருந்த மு. சதாசிவம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு புரசை அன்பு என்கிற அன்பழகன் மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் படிக்கிறேன். வடசென்னை மண்டல செயலாளர் ச. அம்பேத்வளவன், திருவொற்றியூர் ராயபுரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணை செயலாளர் நீல மேலவளவன், ஆர் கே நகர் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணை செயலாளர் எஸ் எம் முனீர், திருவிக்கா நகர் கொளத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணை செயலாளர் புரசை அன்பழகன். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இரண்டு மண்டல செயலாளர்கள் இடம்பெற நேர்ந்துவிட்டது. ஒருவர் ரூத்தர் கார்த்திக், இன்னொருவர் ரவிசங்கர், வேளச்சேரி ரவிசங்கர். இவர்கள் இரண்டு பேரும் ஒரே தொகுதி என்பதனால் அதில் ஒருவரை விடுவிக்க வேண்டிய நெருக்கடி. ஆகவே தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி என்கிற அந்த மண்டலத்திற்கு ரூத்தர் கார்த்திக் மண்டல செயலாளராக தொடர்ந்து பணியாற்ற நியமிக்கப்படுகிறார். ரவிசங்கர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். மண்டல துணை செயலாளர்களாக ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மூன்று பேரும் அப்படியே தொடருவார்கள். கதிர் ராவணன் உருகம்பாக்கம் தி நகர், மந்தைவெளி அசோக் சைதாப்பேட்டை மயிலாப்பூர், பள்ளிக்கரணை வீரமணி வேளச்சேரி சோழிங்கநல்லூர்.
தென் சென்னை மண்டல செயலாளர் ஊதர் கார்த்திக், மண்டல துணைச் செயலாளர்கள் கதிர் ராவணன், மந்தவெளி அசோக், பள்ளிக்கரணை வீரமணி. மைய சென்னை இது தொகுதி வாரியாக பார்க்கிற போது இது காலியாக இருந்தது. மைய சென்னை நாடாளுமன்ற தொகுதி, அதற்கான மண்டல செயலாளர் இரா செல்வம், மண்டல துணை செயலாளர்கள் துறைமுகம் எழும்பூருக்கு dalit மு செல்வம், திருவல்லிக்கேணி ஆயிரம் விளக்கு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சி கே அர்ஜுன், அண்ணாநகர் வில்லிவாக்கம் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கு ஏற்கனவே பணியாற்றிக் கொண்டிருக்கிற ராவண சங்கு. இரா செல்வம், dalit மு செல்வம், சி கே அர்ஜுன், ராவண சங்கு. திருப்பெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் வழக்குரைஞர் கு கதிர் நிலவன் புதிதாக நியமிக்கப்படுகிறார். மண்டல துணைச் செயலாளர்கள் அம்பத்தூர், மதுரவாயல் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தே ரூபஸ், ஆலந்தூர், திருப்பெரும்புதூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பத்ரி கென்னடி, பல்லாவரம், தாம்பரம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தேவ அருள் பிரகாசம் ஆகிய தோழர்கள் திருப்பெரும்புதூர் மண்டல நிர்வாகிகளாக நியமிக்கப்படுகிறார்கள். அனைவரும் புதிய பொறுப்பாளர்கள். காஞ்சிபுரம் மண்டல செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்த சிறுத்தை கிட்டு அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு வேறு பொறுப்பு வழங்கப்படும். அந்த இடத்தில் செங்கை இரா தமிழரசன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். காஞ்சிபுரம், உத்தரமேரூர் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் பருத்திக்குளம் சேகர் விடுவிக்கப்படுகிறார். அந்த இடத்தில் வழக்குரைஞர் மதி ஆதவன் நியமிக்கப்படுகிறார். மதுராந்தகம், செய்யூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே மண்டல துணைச் செயலாளராக இருந்த விடுதலை செல்வன் விடுவிக்கப்படுகிறார். அந்த இடத்தில் செய்யூர் புண்ணியவளவன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். செங்கல்பட்டு, திருப்போரூர் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கு ஏற்கனவே மண்டல துணைச் செயலாளராக இருந்த இரா தமிழரசன் விடுவிக்கப்பட்டு ஆ நா இளையவளவன் நியமிக்கப்படுகிறார். மீண்டும் படிக்கிறேன். காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு மண்டல செயலாளர் இரா தமிழரசன், மண்டல துணைச் செயலாளர்கள் காஞ்சிபுரம் உத்தரமேரூர் வழக்கறிஞர் மதி ஆதவன், மதுராந்தகம் செய்யூர் வழக்கறிஞர் செய்யூர் பொன்னிவளவன், செங்கல்பட்டு திருப்போரூர் ஆ நா இளையவளவன். அரக்கோணம் மண்டல செயலாளராக தமிழ்மாறன் நியமிக்கப்படுகிறார். திருத்தணி, அரக்கோணம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளராக பிரபா இளையநிலா நியமிக்கப்படுகிறார். இவர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அந்த பொறுப்பிலிருந்து அவரை விடுவித்து மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். திருத்தணி, அரக்கோணம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் பிரபா இளையநிலா. சோளிங்கர், காட்பாடி ஆகிய தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருந்த வெற்றிவளவன், ராணிப்பேட்டை, ஆற்காடு ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே இருந்த சோ தமிழ் ஆகியோர் தொடர்ந்து பணியாற்றுவார்கள். அரக்கோணம் மண்டல செயலாளர் தமிழ்மாறன், மண்டல துணைச் செயலாளர் திருத்தணி அரக்கோணம் பிரபா இளையநிலா, சோளிங்கர் காட்பாடி வெற்றிவளவன், ராணிப்பேட்டை ஆற்காடு சோ தமிழ். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேலூர் மண்டலம் வழக்குரைஞர் சந்திரன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். வேலூர் அணைக்கட்டு ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பெற்ற சஜின்குமார் தொடர்ந்து பணியாற்றுவார். கேவிக்குப்பம், குடியாத்தம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மறைமலை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு, வேதாச்சலம் என்கிற மறைமலை அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மா தமிழ்ச்செல்வன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கும் தி நா கோவேந்தன் தொடர்ந்து பணியாற்றுவார். வேலூர் மண்டல செயலாளர் வழக்குரைஞர் சந்திரன், மண்டல துணைச் செயலாளர்கள் வேலூர் அணைக்கட்டு சஜின்குமார், கேவிக்குப்பம் குடியாத்தம் மா தமிழ்ச்செல்வன், வாணியம்பாடி ஆம்பூர் தீனா கோவேந்தன். கிருஷ்ணகிரி மண்டல செயலாளர் அசோகன், மண்டல துணைச் செயலாளர்கள் ஊத்தங்கரை பர்கூர் ஜிம் மோகன், கிருஷ்ணகிரி வேப்பனஹள்ளி தங்க தியாகு, ஓசூர் தலி மாயவன். இந்த ஜிம் மோகன், மாயவன் ஆகியோர் ஏற்கனவே மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து அந்த பணியில் இருப்பார்கள், நீடிப்பார்கள். புதிதாக மண்டல செயலாளராக அசோகன் அவர்களும் மண்டல துணைச் செயலாளராக தங்க தியாகும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தருமபுரி மண்டல செயலாளராக தமிழ் அன்வர், பெண்ணாகரம் பாலக்கோடு மண்டல துணைச் செயலாளராக மா செந்தில்குமார், தருமபுரி மேட்டூர் மண்டல துணைச் செயலாளராக மின்னல் சக்தி, பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜானகிராமன். தருமபுரி மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மண்டல துணைச் செயலாளர்கள் மா செந்தில்குமார், பாலக்கோடு செந்தில்குமார், தருமபுரி மேட்டூர் மின்னல் சக்தி, பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் ஜானகிராமன். திருவண்ணாமலை மண்டல செயலாளராக சுபாஷ் சந்திரபோஸ் விடுவிக்கப்பட்டு பி கா அம்பேத்வளவன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். செங்கம், கலசப்பாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சின்ன பையன், திருவண்ணாமலை கீழ்பெண்ணா பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு மா ஜெயமூர்த்தி, ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வழக்குரைஞர் சி முருகேசன் ஆகியோர் நியமிக்கப்படுகின்றனர். மீண்டும் வாசிக்கிறேன். திருவண்ணாமலை மண்டல செயலாளர் பி க அம்பேத்வளவன், செங்கம் கலசப்பாக்கம் மண்டல துணைச் செயலாளர் சின்னப்பையன், திருவண்ணாமலை கீழ்பெண்ணாத்தூர் மண்டல துணைச் செயலாளர் மா ஜெயமூர்த்தி, ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மண்டல துணைச் செயலாளர் வழக்குரைஞர் சி முருகேசன். ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு மண்டல செயலாளர் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற கோளூர் செல்வம் விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக நன்மாறன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கோளூர் ஆரணி ஆகியவற்றுக்கு நா ஜெயசங்கர், செய்யாறு வந்தவாசி ஆகியவற்றுக்கு ஏ குப்பன், இதில் மேத்தா ரமேஷ் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். செஞ்சி மயிலம் ஆகியவற்றுக்கு மண்டல துணைச் செயலாளராக இருந்த வழக்குரைஞர் எழில்மாறன் விடுவிக்கப்பட்டு ஏ தனஞ்செழியன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். ஆரணி மண்டல செயலாளர் நன்மாறன், மண்டல துணைச் செயலாளர்கள் போலூர் ஆரணிக்கு நாஸ் ஜெயசங்கர், செய்யாறு வந்தவாசிக்கு ஏ குப்பன், செஞ்சி மயிலம் ஆகிய தொகுதிகளுக்கு ஏ தனஞ்செழியன். இவர் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக பணியாற்றியவர். அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு இப்போது மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் மண்டல செயலாளராக வழக்குரைஞர் திலீபன், திண்டிவனம் வானூர் தொகுதிகளுக்கு கிளியனூர் இரணியன், விழுப்புரம் விக்கிரவாண்டி தொகுதிகளுக்கு ஆதித்தமிழன் என்கிற மோகன், திருக்கோவிலூர் உளுந்தூர்பேட்டை ஆகிய தொகுதிகளுக்கு ஓவியர் இளங்கோவன் ஆகியோர் நியமிக்கப்படுகின்றனர். வழக்குரைஞர் திலீபன் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருந்தவர் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இப்போது மண்டல செயலாளராக பதவி உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. கிளியனூர் இரணியன் தொடர்ந்து அந்த பணியில் நீடிப்பார். ஆதித்தமிழன் என்கிற மோகனும் ஓவியர் இளங்கோவனும் இப்போது புதிதாக மண்டல துணைச் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளராக சீதா முத்து, மண்டல துணைச் செயலாளர்களாக ரிஷிவந்தியம் சங்கராபுரம் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கும் பொன்னா பொன்னிவளவன், கள்ளக்குறிச்சி கங்கவள்ளிக்கு புதிதாக சி ராமமூர்த்தி, ஆத்தூர் ஏற்காடுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற ஆத்தூர் நாராயணன் ஆகியோர் நியமிக்கப்படுகிறார்கள். மண்டல செயலாளர் சி கா முத்து, துணைச் செயலாளர்கள் பொன்னிவளவன், சி ராமமூர்த்தி, நாராயணன். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல பொறுப்பாளர்கள். ஏற்கனவே மண்டல செயலாளராக பொறுப்பில் இருந்த வழக்குரைஞர் இமயவரம்பன் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக நாவரசு மண்டல செயலாளராக சேலம் நாவரசன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். ஓமலூர் எடப்பாடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற ஓமலூர் ஆறுமுகம் தொடர்ந்து பணியாற்றுவார். சேலம் தெற்கு, சேலம் வடக்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேலம் ஜெயச்சந்திரன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். சேலம் மேற்கு வீரபாண்டி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மு வேலுநாயகன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். ஆக நாவரசு மண்டல செயலாளர், ஆறுமுகம், சேலம் ஜெயச்சந்திரன், மு வேலுநாயகன் ஆகிய மூவரும் மண்டல துணைச் செயலாளர்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி மண்டல செயலாளர் பழமணிமாறன், ராசிபுரம், சேந்தமங்கலம் ஆகிய தொகுதிகளுக்கு அரசன் ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர் நீடிக்கிறார். நாமக்கல், பரமத்திவேலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு வே காமராஜ். திருச்செங்கோடு, சங்ககிரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு பெருமாள் என்கிற பெருமாவளவன். மீண்டும் வாசிக்கிறேன். நாமக்கல் மண்டல செயலாளர் பழமணிமாறன், மண்டல துணைச் செயலாளர்கள் அரசன், வே காமராஜ், பெருமாள் என்கிற பெருமாவளவன். அடுத்து ஈரோடு மண்டல செயலாளர் ஜாஃபர் அலி, மண்டல துணை செயலாளர்கள் ஏற்கனவே மண்டல துணைச் செயலாளராக இருந்த ஜாஃபர் அலி விடுவிக்கப்பட்டு மண்டல செயலாளராக நியமிக்கப்பட்ட நிலையில் அங்கே இரா சௌமியா. மொடக்குறிச்சி, குமாரபாளையம் தொகுதிகளுக்கு செம்மணி என்கிற ஜெயக்குமார், தாராபுரம், காங்கேயம் தொகுதிகளுக்கு இரா பிரித் ஜான் நாக்ஸ் ஆகியோர் நியமிக்கப்படுகின்றனர். மீண்டும் வாசிக்கிறேன். ஈரோடு மண்டல செயலாளர் ஜாஃபர் அலி, மண்டல துணைச் செயலாளர்கள் இரா சௌமியா, செம்மணி என்கிற ஜெயக்குமார், இரா பிரித் ஜான் நாக்ஸ் ஆகியோர் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். திருப்பூர் சிறுத்தை வள்ளுவன் மண்டல செயலாளராக நீடிக்கிறார். பெருந்துறை, பவானி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு திருமா குணவளவன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய தொகுதிகளுக்கு இரா அம்பேத்கர் அவர்களும், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு ஆகிய தொகுதிகளுக்கு துரை அர்ஜுன் என்கிற துரை வளவன் நியமிக்கப்படுகிறார். இந்த தொகுதியில் ஏற்கனவே மண்டல துணைச் செயலாளராக இருந்த ரவிசங்கர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், மண்டல துணைச் செயலாளர்கள் திருமா குணவளவன், இரா அம்பேத் அம்பேத்கர், துரை வளவன். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் ராஜேந்திர பிரபு. பவானிசாகர், குன்னூர் ஆகிய தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கும் மன்னரசன் நீடிக்கிறார். உதகமண்டலம், கூடலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் சகாதேவன். மேட்டுப்பாளையம், அவிநாசி ஆகிய தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் ஜீவா ஜெகன்மோகன். மீண்டும் வாசிக்கிறேன். நீலகிரி மண்டல செயலாளர் ராஜேந்திர பிரபு, மண்டல துணைச் செயலாளர்கள் மன்னரசன், சகாதேவன், ஜீவா ஜெகன்மோகன். கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு மண்டல செயலாளர் சுசி கலையரசன். பல்லடம், சூலூர் தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளர் எஸ் ஆர் தங்கவளவன். கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற துரை இளங்கோ. கோவை தெற்கு, சிங்காநல்லூர் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கு கோவை குமணன். இதிலே கோவை குமணன் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். கோவை மண்டல செயலாளர் சுசி கலையரசன், மண்டல துணைச் செயலாளர்கள் எஸ் ஆர் தங்கவளவன், துரை இளங்கோ, கோவை குமணன். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் ஏற்கனவே அந்த பொறுப்பில் இருந்த ஜல்லிப்பட்டி முருகன்.
ஏற்கனவே பொள்ளாச்சி மண்டல செயலாளராக மன்னிக்கவும் கேசவ முருகன் கேசவ முருகன் நியமிக்கப்படுகிறார். தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு ஆகிய தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளராக நிலா மணிமாறன், பொள்ளாச்சி, வால்பாறை ஆகிய தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருந்த பிரபு, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜல்லிப்பட்டி முருகன் ஆகியோர் பொறுப்பாளர்களாக பணியாற்றுவார்கள். மண்டல செயலாளர் கேசவ முருகன், மண்டல துணைச் செயலாளர்கள் நிலா மணிமாறன், பிரபு, ஜல்லிப்பட்டி முருகன். திண்டுக்கல் மண்டல செயலாளராக ஜான்சன் கிறிஸ்டோபர், நிலக்கோட்டை, ஆத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சோ சந்திரன், ஒட்டன்சத்திரம், பழனி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜலால் முகமது, நத்தம், திண்டுக்கல் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு அன்பரசு, ஜலால் முகமது, அன்பரசு ஆகியோர் ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள், தொடர்ந்து பணியாற்றுவார்கள். திண்டுக்கல் மண்டல செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர், மண்டல துணைச் செயலாளர்கள் சோ சந்திரன், ஜலால் முகமது, அன்பரசு. கரூர் மண்டல செயலாளராக தம் வேலுசாமி என்கிற தமிழ்வேந்தன், மண்டல துணைச் செயலாளர்களாக வேடச்சந்தூர் கிருஷ்ணாபுரம் மு கதிரேசன், அரவக்குறிச்சி கரூர் வழக்குரைஞர் ஜெயராமன், இந்த தொகுதிக்குட்பட்ட வழக்குரைஞர் ராஜா என்கிற மன்னன் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வழக்குரைஞர் ஜெயராமன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மணப்பாறை, விராலிமலை விராலிமலை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சீகை பா செல்வராஜ் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கரூர் மண்டல செயலாளர் வேலுச்சாமி என்கிற தமிழ்வேந்தன், மண்டல துணைச் செயலாளர்கள் மு கதிரேசன், வழக்குரைஞர் ஜெயராமன், சீகை பா செல்வராஜ். திருச்சிராப்பள்ளி மண்டல செயலாளராக தமிழாதன் நீடிப்பார். திருவரங்கம் திருச்சி மேற்கு பொன் முருகேசன் நீடிக்கிறார். திருச்சி கிழக்கு திருவெறும்பூர் மண்டல துணைச் செயலாளராக நா பிரபாகரன் புதிதாக நியமிக்கப்படுகிறார். கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை Thirumavalavan நீடிக்கிறார். திருச்சி மண்டல செயலாளர் தமிழாதன், மண்டல துணைச் செயலாளர்கள் பொன் முருகேசன், பிரபாகரன், Thirumavalavan. பெரம்பலூர் மண்டல செயலாளராக வழக்குரைஞர் ஸ்டாலின் நியமிக்கப்படுகிறார். லால்குடி, மணச்சநல்லூர் ஆகிய தொகுதிகளுக்கு நீலவாணன், முசிறி குளித்தலை ஏற்கனவே இருக்கிற பெரியசாமி, துறையூர் பெரம்பலூர் ஏற்கனவே உள்ள லெனின். இந்த தொகுதிக்குட்பட்ட வழக்குரைஞர் ஸ்டாலின் மண்டல செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். லெனின் தொடர்கிறார். லால்குடிக்கும் மணச்சநல்லூருக்கும் நீலவாணன் நியமிக்கப்படுகிறார். ஆக மீண்டும் வாசிக்கிறேன். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் வழக்குரைஞர் ஸ்டாலின், நீலவாணன், பெரியசாமி, லெனின்.
கடலூர் சவுதி ராஜ்குமார் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். பரஸ் முருகையன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். திட்டக்குடி, விருத்தாசலம் ஆகிய தொகுதிகளுக்கு அந்த தொகுதியைச் சார்ந்த ஐயாயிரம் மண்டலம் துணைச் செயலாளர் மண்டல துணைச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இரா செம்மல் செந்தில் என்கிற செம்மல் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். நெய்வேலி, பண்ருட்டி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆ உ அதியமான் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். குறிஞ்சிப்பாடி, கடலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளர் பொறுப்பில் இருந்த பரசு முருகையன் விடுவிக்கப்பட்டதால் ஆலப்பாக்கம் ஜெயக்குமார் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். கடலூர் மண்டல செயலாளர் பரசு முருகையன், மண்டல துணைச் செயலாளர்கள் இரா செம்மல், ஆ உ அதியமான், ஆலப்பாக்கம் ஜெயக்குமார். சிதம்பரம் மண்டல செயலாளராக வாக்கா செல்லப்பன் நியமிக்கப்படுகிறார். மண்டல துணைச் செயலாளர்களாக சிதம்பரம், புவனகிரி ஆகிய தொகுதிகளுக்கு ஆலம்பாடி ஸ்ரீதர் என்கிற தடா கதிரவன், காட்டுமன்னார்குடி, ஜெயங்கொண்டம் ஆகிய தொகுதிகளுக்கு கண் குடஞ்சி அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆசிரியர் ஈச்சம்பூண்டி செல்வராஜ் நியமிக்கப்படுகிறார். அரியலூர், குன்னம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மா கருப்புசாமி மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். சிதம்பரம் மண்டல செயலாளர் வாக்கா செல்லப்பன், மண்டல துணைச் செயலாளர்கள் ஆலம்பாடி ஸ்ரீதர் என்கிற தடா கதிரவன், ஆசிரியர் ஆசிரியர் செல்வராஜ், மா கருப்புசாமி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற நா அறிவழகன் நீடிக்கிறார். சீர்காழி காமராஜ் மண்டல துணைச் செயலாளராகவும் முருகதாஸ் மண்டல துணைச் செயலாளராகவும் நீடிக்கிறார்கள். கும்பகோணம், பாபநாசம் ஆகிய தொகுதிகளுக்கு சா கோ ராஜ்குமார் மாநகர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு கும்பகோணம், பாபநாசம் ஆகிய தொகுதிகளுக்கான மண்டல செயலாளர் மண்டல துணைச் செயலாளராக ராஜ்குமார் நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். மயிலாடுதுறை மண்டல செயலாளர் நாவண்ணா அறிவழகன், சீர்காழி காமராஜ் சீர்காழி பூம்புகார், முருகதாஸ் மயிலாடுதுறை திருவிடைமருதூர், சாக்கோ ராஜ்குமார் கும்பகோணம் பாபநாசம். நாகை நாடாளுமன்ற தொகுதிக்கான மண்டல செயலாளர் என் டி இடிமுரசு. நாகப்பட்டினம், கீழ்வேளூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான மண்டல துணைச் செயலாளர் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற ஜகுபர் ஜகுபர் சாதிக் நீடிக்கிறார். வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு வி தா செல்வம் மண்டல துணைச் செயலாளராகவும், திருவாரூர், நன்னிலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சி மா மகேந்திரன் மண்டல துணைச் செயலாளராகவும் நியமிக்கப்படுகிறார்கள். நாகை மண்டல செயலாளர் என் டி இடிமுரசு, மண்டல துணைச் செயலாளர்கள் ஜகுபர் சாதிக், வி தா செல்வம், சீமா மகேந்திரன். தஞ்சை மண்டல செயலாளர் ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற சதா சிவகுமார்.
மன்னார்குடி, ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மன்னை ரமணி, தஞ்சாவூர், திருவையாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு சொக்கா ரவி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆத்மா ஆனந்தகுமார். தஞ்சை மண்டல செயலாளர் சதா சிவகுமார், மன்னை ரமணி துணை செயலாளர்கள் மன்னை ரமணி, சொக்கா ரவி, ஆத்ம ஆனந்தகுமார். சிவகங்கை மண்டல செயலாளர் சா பெரியசாமி, மண்டல துணை செயலாளர்கள் திருமயம் ஆலங்குடி சின்னு பழகு, காரைக்குடி திருப்பத்தூர் சங்கு உதயகுமார், சிவகங்கை மானாமதுரை முத்துராஜ். சின்னு பழகு, முத்துராஜ் இவர்கள் ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர்கள் நீடிக்கிறார்கள். சிவகங்கை மண்டல செயலாளர் சே பெரியசாமி, மண்டல துணை செயலாளர்கள் சின்னு பழகு, சங்கு உதயகுமார், முத்துராஜ். மதுரை மாலிம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வழக்குரைஞர் இன்குலாப் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மேலூர், மதுரை கிழக்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு அந்த அந்த பொறுப்பில் இருந்த வினோ ஐயாவூர் விடுவிக்கப்பட்டு வினோபா காலனி மூர்த்தி மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். மதுரை வடக்கு, மதுரை தெற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மோகனா அதே பொறுப்பில் நீடிக்கிறார். மதுரை மையம், மதுரை மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மஞ்சள் மேடு கதிரவன் நியமிக்கப்படுகிறார். மதுரை மண்டல செயலாளர் வழக்குரைஞர் இன்குலாப், மேலூர் மதுரை கிழக்கு மண்டல துணை செயலாளர் வினோபா காலனி மூர்த்தி, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு மோகனா, மதுரை மையம், மதுரை மேற்கு மஞ்சள் மேடு கதிரவன். தேனி மண்டல பொறுப்பிலே இருந்த தமிழ்வாணன் விடுவிக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக ரஃபிக் முகமது மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். சோழவந்தான், உசிலம்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு வழக்குரைஞர் கா முருகன் மண்டல துணை செயலாளராகவும், ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு ப நாகரத்தினம் மண்டல துணை செயலாளராகவும், போடி நாயக்கனூர், கம்பம் ஆகிய தொகுதிகளுக்கு சீப்பாளைக்கோட்டை சுருளி ஆகியோரும் நியமிக்கப்படுகிறார்கள். மீண்டும் வாசிக்கிறேன். தேனி மண்டல செயலாளர் ரஃபீக் முகமது, மண்டல துணைச் செயலாளர்கள் வழக்கறிஞர் கா முருகன், ப நாகரத்தினம், ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற சீப்பாளைக்கோட்டை சுருளி.
ஆகியோர் நியமிக்கப்படுகின்றனர். விருதுநகர் ஏற்கனவே மண்டல செயலாளராக இருக்கிற வழக்குரைஞர் சா முருகன் நீடிக்கிறார். திருப்பரங்குன்றம், திருமங்கலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு செருவலிங்கம் என்கிற கலைச்செல்வன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். சாத்தூர், சிவகாசி ஆகிய தொகுதிகளுக்கு மண்டல துணைச் செயலாளராக வல்லரசு விடுவிக்கப்பட்டு சதுரகிரி நியமிக்கப்படுகிறார். விருதுநகர், அருப்புக்கோட்டை பகுதிகளுக்கு அந்த தொகுதிகளுக்கு இரா போத்திராஜன் மண்டல துணைச் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். விருதுநகர் மண்டல செயலாளர் வழக்குரைஞர் சா முருகன், திருப்பரங்குன்றம், திருமங்கலம் தொகுதிகளுக்கு செருவலிங்கம் கலைச்செல்வன், சாத்தூர், சிவகாசி தொகுதிகளுக்கு சதுரகிரி, விருதுநகர், அருப்புக்கோட்டை தொகுதிகளுக்கு இரா போத்திராஜன். ராமநாதபுரம் மண்டல செயலாளராக புதிய மண்டல செயலாளராக விடுதலை சேகரன் நியமிக்கப்படுகிறார். திருச்சுழி, பரமக்குடி தொகுதிகளுக்கு கு ஜெயபாண்டி, திருவாடானை, அறந்தாங்கி தொகுதிகளுக்கு மு பழனிக்குமார், ராமநாதபுரம், முதுகுளத்தூர் தொகுதிகளுக்கு கு பாலகிருஷ்ணன். அதில் விடுதலை சேகரன் விடுவிக்கப்படுகிறார். விடுதலை சேகரன் மண்டல செயலாளராக நியமிக்கப்பட்டதனால் அந்த இடத்திலே கு பாலகிருஷ்ணன் நியமிக்கப்படுகிறார். தூத்துக்குடி முரசு தமிழப்பன் அதே பொறுப்பில் நீடிக்கிறார். திருச்செந்தூர், திருவைகுண்டம் தொகுதிகளுக்கு கோ திருவள்ளுவன், தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் தொகுதிகளுக்கு செந்தூர் வழக்குரைஞர் அர்ஜுன், விளாத்திக்குளம் கோயில்பட்டி தொகுதிகளுக்கு கிழவிப்பட்டி கதிரேசன், மோட்சம் டி மோட்சம் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு கிழவிப்பட்டி கதிரேசன் நியமிக்கப்படுகிறார். தூத்துக்குடிக்கு முரசு தமிழப்பன், கோ திருவள்ளுவன், செந்தூர் வழக்குரைஞர் அர்ஜுன், கிழவிப்பட்டி கதிரேசன் ஆகியோர் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். தென்காசி மண்டல செயலாளராக இசக்கி பாண்டியன் நியமிக்கப்படுகிறார். வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு குழந்தை வள்ளுவன பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு லிங்கவளவன் நியமிக்கப்படுகிறார். கடையநல்லூர், தென்காசி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு சித்திக் தொடர்ந்து நீடிக்கிறார். ராஜபாளையம், திருவில்லிபுத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு தாமஸ் என்கிற தமிழ்வளவன் சட்டமன்ற தொகு மண்டல துணை செயலாளர்களாக துணை செயலாளராக நியமிக்கப்படுகிறார். அதாவது தென்காசிக்கு இசக்கி பாண்டியன் மண்டல செயலாளர், லிங்கவளவன், சித்திக், தாமஸ் என்கிற தமிழ்வளவன் ஆகியோர் மண்டல துணை செயலாளர்களாக நியமிக்கப்படுகின்றனர். திருநெல்வேலி ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற களக்காடு சுந்தர் நீடிக்கிறார். திருநெல்வேலி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற கரிசல் சுரேஷ் நீடிக்கிறார். அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் பகுதிகளுக்கு தொகுதிகளுக்கு எட்டப்பன் என்கிற வெற்றிமாறன், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு வே ராஜ்குமார் நியமிக்கப்படுகிறார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பாஸ்கர் என்கிற பகலவன் மண்டல செயலாளராக நியமிக்கப்படுகிறார். கன்னியாகுமரி, நாகர்கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிற திருமாவேந்தன் அதே பணியில் நீடிக்கிறார். பத்மநாபபுரம், குளச்சல் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாத்தூர் ஜெயன் அவர்களும், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு டேவிட் மேரி அவர்களும் நியமிக்கப்படுகிறார். மீண்டும் வாசிக்கிறேன். கன்னியாகுமரிக்கு பாஸ்கர் என்கிற பகலவன் மண்டல செயலாளர், திருமாவேந்தன், மாத்தூர் ஜெயன், டேவிட் மேரி ஆகியோர் மண்டல துணைச் செயலாளர்கள்.
இவர்கள் மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இவர்களுக்கு மற்ற பொறுப்பாளர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இதில் மாற்று கருத்துள்ளவர்கள் என்னை நேரிலே சந்தித்து முறையிடலாம். இந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தால், மற்றவர்களுக்கு அல்ல, இந்த பொறுப்பிலே நியமிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் என்னை நேரிலே சந்தித்து முறையிடலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இப்போது நிறைவு செய்கிறேன்.